அனைவருக்கும் வணக்கம். One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் ஆதிக்கம். ஒரு ஆண் ஜாதகத்திலேயோ அல்லது பெண் ஜாதகத்திலேயோ சுக்கிரன் ஆதிக்கம் அதிகமாக இருந்தால், ஆதிக்கம் அப்படிங்கிறது சுக்கிரன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ மூல திரிகோணமாகவோ நட்பு வீட்லேயோ இருந்து திக்பலம் பெற்று எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருடைய வாழ்க்கை எப்பொழுதும் உயர்வாகவே இருக்கும். ஜாதகருக்கு தேவையான வசதி வாய்ப்புகள், சொத்து சுகம், ஆடம்பரம், அந்தஸ்து, கேளிக்கைகள், மனமகிழ்ச்சி, சந்தோஷம், இது எல்லாமே ஜாதகருக்கு அற்புதமாக கிடைக்கும். சுக்கிரன் ஆதிக்கம் அப்படிங்கிறது எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் அவருக்கு தேவையான பணம், வண்டி, வாகனம், அனைத்து விதமான மனமகிழ்ச்சியிலும் நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நாம் சுக்கிரனுடைய நிலையை வச்சு தெரிஞ்சுக்கலாம். சுக்கிரன் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் சூப்பரான வாழ்க்கை ஜாதகருக்கு உண்டு. இவை யாவும் பொதுவான தகவல்களே. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபாடு உண்டு. நன்றி, வணக்கம்.